வணக்கம். காங்கிரஸ் வந்து பேர அரசியல்லாம் கையில் எடுக்கவே மாட்டாங்க. ஆனால் இந்த தடவை வந்து பேர அரசியலை கையில் எடுக்கிறாங்க. அவங்களுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறனால. ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்த பிறகு திமுகவோட தான் அவங்க கூட்டணி தொடரணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் இப்போ தவெக அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு வந்தாச்சு. தாவேகாவோட சேர்றதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. காங்கிரஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் காங்கிரஸ் வந்து தவெகவை வச்சுக்கிட்டு திமுக வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. நாற்பத்தோரு சீட்டு வேணும், எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மாணிக் தாக்கூர், ஜோதிமணி இவங்கெல்லாம் பேசுகிறாங்க. இவங்களையெல்லாம் வந்து அடக்கி வைக்க மாட்டேங்குது காங்கிரஸ் மேலிடம். ஆனாலும் பார்த்திங்கன்னா காங்கிரஸ் மேலிடமும் இதை வந்து ஊக்கப்படுத்துகிறாங்க, உற்சாகப்படுத்துகிறாங்க. அதன் மூலமாக பார்த்திங்கன்னா இப்போ திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க. நம்ம இருக்கிறனால தான் திமுக வந்து வெற்றி பெறுது அப்படிங்கிற ஒரு மமதையில் இருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் இருந்தால் இருக்கட்டும், இல்லைன்னா போட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. தொகுதி பங்கீடு சம்பந்தமாகவும் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையும் கனிமொழி மூலமாக ராகுல் காந்திகிட்ட பேசியிருக்காங்க. ராகுல் காந்தியும் அதை தான் சொல்கிறாரு, நாற்பத்தோரு சீட்டு கொடுங்க, எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுங்க, எங்களுக்கு மாநிலத்திலையும் ஒரு அந்தஸ்து வேணும்ல அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு. இதெல்லாம் எங்களுக்கு பழக்கமே கிடையாது. திமுகவுக்கு கூட்டணியில் வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்குறதா பழக்கமே கிடையாது. சிறு சிறு கட்சிகள்லாம் இருக்குது, உங்களோட பலமான கட்சிகள்லாம் இருக்குது, அவங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் கூட்டணிக்குள்ளே இருக்காங்க, உங்களுக்கு கொடுத்தா அவங்களும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்பாங்க, அதனால் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கனிமொழி திட்டவட்டமாக பேசிட்டு வந்துட்டாங்க. இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா இழுபறியில் தான் இருக்குது. திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை இழுபறியில் தான் இருக்குது. சரி, இழுபறியில் இருக்கட்டும். இப்போ காங்கிரஸ் வெளியே போச்சு அப்படின்னா ராமதாஸுக்கு வாய்ப்பு இருக்குது, அதே போல் தேமுதிகவுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தேமுதிக ராமதாஸுக்கு வந்து என்னென்னா இப்போ வந்து அதிமுக பாஜக கூட்டணியெலாம் அவர் சேர முடியாது. அன்புமணி வந்து ஏற்கனவே ஒரு நிபந்தனை போட்டார். இது மாதிரி எங்கள் அப்பா வந்து கூட்டணிக்குள்ளே சேர்த்தீங்க அப்படின்னா எனக்கு உள்ளடி வேலை பார்ப்பார், அதனால் வந்து அவர் கூட்டணிக்குள்ளே சேர்க்காதீங்க, கூட்டணிக்குள்ளே சேர்க்க சேர்த்திங்கன்னா நான் விலகி போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு நிபந்தனை கொடுத்துட்டாரு. எடப்பாடி பழனிசாமியும் வந்து பார்த்திங்கன்னா ராமதாஸை சுத்தமாக கண்டுக்கவே இல்லை, மதிக்கலை. காரணம் என்னென்னா கடந்த தேர்தலில் ராமதாஸ் வந்து சி வி சண்முகத்தை வந்து அவமதிச்சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம்லாம் இருக்குது அவங்களுக்குள்ளே இருக்குது. ஆனால் வந்து அவங்க விரும்பலை. அன்புமணி சொன்னனால அவங்களும் விரும்பலை. பாஜகவுக்கு ராமதாஸை கூட்டிகிட்டு வரணுங்கிற எண்ணம் இருக்குது. ஆனால் அன்புமணி இப்படி ஒரு நிபந்தனை போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ திமுக கூட்டணிக்குள்ளே இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் பார்த்தீங்கன்னா ராமதாஸ் வந்தால் நாங்கள் பதினாலு வருஷத்துக்கு முன்னாடியே பாமக இருக்கிற இடத்துல நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டோம். அது திமுக தான் முடிவு பண்ணிக்கணும், கூட்டணிக்குள்ளே வரணுமா வேணாமா, ராமதாஸை கொண்டு வரணுமா பாமக கொண்டு வரணுமா அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு தான் வரணும். எனக்கு ஒன்றும் நான் முடிவு எடுக்கிற இடத்துல நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் நாசுக்காக ஒரு விஷயத்த சொல்லிட்டார், எனக்கு ராமதாஸை கூப்பிட்டு வரது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ராமதாஸ் நிலைமை என்ன, எங்கே போகிறது? இப்போ திமுக சைடும் போக முடியாது, அதிமுக சைடும் போக முடியாது. வெயிட் பண்ணி பார்த்தாரு, யாருமே வந்து கூப்பிட்ற மாதிரியும் தெரியல. தவெக சைடு போகலாம். தவெக சைடு போனோம்னா நம்ம வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ண முடியும், ஆனால் வெற்றி பெறுவோமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. அதே சமயத்தில் வந்து தனிச்சு போட்டி போடலாமா, நம்ம வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள்னு சில தொகுதிகள் இருக்கலாம், அந்த தொகுதிகளை நம்ம தனிச்சு போட்டி போட்டு பார்ப்போமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கார். இது சம்பந்தமாக அவங்க மகள் ஸ்ரீகாந்தி, ஜி கே மணி, சேலம் அருள் இவங்க மூலமாக ஆலோசனைகள்லாம் நடத்தி பார்த்தார். ஆனால் ஆலோசனை நடத்தி பார்த்தோன்னா அவங்க எல்லாமே என்ன சொல்கிறாங்க, தனியாவா, தனியாலாம் நின்றோம்னா நம்ம ஒன்றும் இல்லாமல் போயிடுவோம், அதெல்லாம் தனியாலாம் நிற்க வேணாம், நம்ம கூட்டணி வச்சே ஆகணும், எந்த கூட கூட்டணி வைப்போம், நம்ம திமுகவோட கூட்டணி வைப்போம், நம்ம எதிர்பார்க்குறத அவங்க திமுக செய்வாங்க, நமக்கு என்ன தேவை அதை செய்வாங்கல்ல, அது போதும் நமக்கு, தொகுதி நமக்கு முக்கியமாக, நம்ம மூணு தொகுதி தராங்கன்னா கூட நம்ம வாங்கிட்டு நின்றுவோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீகாந்தியெல்லாம் வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இதாக பேசுங்க, முதலமைச்சர்கிட்ட பேசுங்க, சிஎம்கிட்ட ஸ்டாலின்கிட்ட பேசுங்க, நீங்கள் பேசுனீங்கன்னா அவர் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கான ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறமா என்ன செய்கிறாரு இவர் வந்து ராமதாஸ் வந்து இவர்கிட்ட பேசுகிறார், முதலமைச்சர்கிட்ட வந்து பேசுகிறாரு. எப்பா நான் கருணாநிதியோட அரசியல் செஞ்சவன்ப்பா, கருணாநிதியோட நன்மதிப்பை நான் வாங்கினவன்ப்பா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலேருந்து தேர்தல் களத்தில் இருக்கிறேன், என்னைய போய் இப்படி பண்ணுறீங்களே, கெஞ்ச வைக்கிறீங்களே, எனக்கு இது கடைசி தேர்தலாக கூட இருக்கலாம் தெரியுமா, நான் வந்து கடைசி தேர்தலை என்னுடைய வெற்றியெல்லாம் பார்த்துட்டு நான் சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு நீங்கள் திமுக வந்து இப்படியெல்லாம் செய்யணும்னு நான் எதிர்பார்க்கல, எத்தனை தடவை கூட்டணிக்கெல்லாம் வந்து தைலாபுரம் வந்தீங்க, இப்போ நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன், நீங்கள் வந்து இப்போ வந்து இது பண்ணுறீங்க, எங்களுக்கு திமுக வந்து சீட்டு கொடுக்கட்டும், ஆனால் ஒரு கௌரவமான ஒரு சீட்டை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இதில் வந்து முதலமைச்சர் என்ன சொல்லியிருப்பார், ஸ்டா ராமதாஸே ஃபோன் போட்டு ஸ்டாலின்கிட்ட பேசும்போது என்ன செய்வார் அவர், அவர் என்ன செய்கிறார், இன்னும் தொகுதி பங்கீடே முடியலண்ணே, முடியல சார், முடியல தாஸ் ஐயா, ஐயா முடியலையா, தொகுதி பங்கீடே முடியலையா, காங்கிரஸ் ஒரு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம், காங்கிரஸ் வந்து கொஞ்சம் இழுத்துக்கிட்டு கிடக்குது, அது வந்து என்ன செய்ய போகுதுன்னு தெரியல, அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு தெரியல, அவங்க இன்ன வரைக்குமே வந்து பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருந்துக்கிட்டே இருக்குது, நாங்களும் வந்து கொஞ்சம் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கிறோம், நீங்கள் என்ன செய்வீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கான நாங்கள் வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்கி தரோம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஒரு நேரம் வரட்டும், சரியான நேரம் வரட்டும், உங்களுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு, நான் கொடுக்கறதுக்கான ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து திமுக கூட்டணிக்குள்ளே வரணும் அப்படின்னம்னா நீங்கள் திருமாவளவன்ட்டையும் பேசணும், திருமாவளவன்ட்டையும் பேசுங்க, திருமாவளவன்ட்டையும் கொஞ்சம் பேசுங்க, பேசிட்டீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் சௌகரியமாக போகும் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லியிருக்கிறார். இப்போ திமுக கூட்டணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் கூட கனிமொழி பேசும்போது கூட ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. திமுக கூட்டணிக்குள்ளே வர்றதுக்கு நிறைய கட்சிகள் விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாங்க, கூட்டணி கட்சிகள் பெருசாக வர்றதுக்கு அருகு ஆர்வமாக இருக்கிறாங்க, புது புது கட்சிகள் வந்து வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து என்ன காரணத்துக்கு அப்படின்னா காங்கிரஸோட அவங்க பேச்சுவார்த்தை நடத்தினது, நாற்பத்தோரு தொகுதிகள் அவங்க கேட்டது, அது இல்லாமல் ஆட்சியில் அதிகாரத்தில் எங்களுக்கு பங்கு வேணும் அப்படின்னு சொன்னது, அதெல்லாம் வந்து திமுக தலைமைக்கும் பிடிக்கல, பேச்சுவார்த்தைக்கு போன கனிமொழிக்கும் சுத்தமாக பிடிக்கல. ராகுல் காந்தியெல்லாம் இப்படி பேசுவார் அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. இந்த மாதிரி சமயத்தில் வந்து காங்கிரஸோட இனிமேல் பேச்சுவார்த்தை நடத்துறது வேஸ்ட்டு. ஏன்னா தமிழ் தமிழ்நாட்டில் இருக்கிற காங்கிரஸ் கட்சியோட தலைமை கூட அந்த மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அப்படின்னா அவங்களுக்கு யார் கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்குறாங்களோ அந்த கூட்டணிக்கு போட்டோம். இவங்கனால வந்து காங்கிரஸ் வெற்றி, காங்கிரஸோடனால திமுக வெற்றி பெறலை, வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க தரப்பில் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் திருநெல்வேலியில் கூட பேசும்போது கூட அவங்க பேசின ஒரு விஷயம், புதிய புதிய கட்சிகள்லாம் அவங்க கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது காங்கிரஸுக்கு மறைமுகமான எச்சரிக்கை. நீங்கள் போகிறாந்தா கூட போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நாங்கள் கொடுக்குறது தான் கொடுப்போம், அதுக்கு மேலே எல்லாம் நீங்கள் எங்கள்கிட்ட எதிர்பார்க்காதீங்க அப்படிங்கிற ஒரு கருத்து தான். ஆனால் அவங்க சொன்னதிலே ஒரு விஷயங்களில் பார்த்தீங்கன்னா, தேமுதிக இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது தொகுதிகள் திமுகட்ட கேட்டிருந்தாங்க. அவங்க திமுகவோட தான் கூட்டணி வைக்கணும்னு ஆசை. நேற்று கூட அவங்க பேசும்போது கூட நாங்கள் யாரோடையும் பேச்சுவார்த்தை இன்னும் நடத்தவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் தேமுதிக வந்து திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி ராஜ்யசபா சீட்டெல்லாம் கொடுக்க முடியாதுன்ட்டாரு. அதனால அவர்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்த விரும்பலை. ஏற்கனவே துரோகம் பண்ணியிருக்காரு. அந்த துரோகி பின்னாடி போனோம்னா கட்சிக்காரங்களே கொஞ்சம் அதிருப்தியாயிருவாங்க. கட்சியில் இருக்கிற மாவட்ட செயலர்கள் எல்லாமே சொன்னது திமுகவோட கூட்டணி வைங்கன்னு சொல்லி தான். இப்போ திமுகவோட வந்து பேச்சுவார்த்தை வந்து கனி கனிமொழி மூலமாகவே பேசியிருக்கிறாங்க. கனிமொழி கூட நேற்று அந்த விஷயம் சம்மந்தமாக தான் பேசியிருக்கிறாங்க. இருபது தொகுதிகளை வந்து தேமுதிக எதிர்பார்க்குறாங்க. ஆனால் பத்து தொகுதிகளை வந்து திமுகட்ட வந்து இப்போ எதிர்பார்க்குறாங்க. இருபதுலேருந்து பத்துக்கு இறங்கி வாங்கிட்டா வந்துட்டாங்க. ஒரு ராஜ்யசபா எம்பி மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ராஜ்யசபா எம்பி இப்போ கொடுக்குற நிலைமையில நாங்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க தரப்புலையுமே சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. சரி, இது என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணமாக கனிமொழிக்கும் இருக்குது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் விலகுச்சு அப்படின்னா ராமதாஸ் பாமகவையும் தேமுதிகவையும் திமுக கூட்டணிக்குள்ளே கொண்டு வரலாம். அதே போல் புதிய தமிழகம் கட்சியும் வந்து கிருஷ்ணசாமியும் வந்து கொஞ்சம் எதிர்பார்க்குறாரு. ஒரு மூணு சீட்டு நாலு சீட்டு எதிர்பார்க்குறாரு. அவருக்குமான தொகுதிகளை ஒதுக்கலாம். இப்படி எல்லா கட்சிகளுமே கூட்டணிக்குள்ளே திமுக கொண்டு வர்றதுக்கான ஒரு முயற்சியை எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து கனிமொழி நேற்று பேசினது. இந்த சமயத்தில் காங்கிரஸ் தான் முடிவெடுக்கணும். காங்கிரஸ் முடிவெடுக்க தயக்கம் காட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக காங்கிரஸுக்கான வாய்ப்புகள் திமுக கூட்டணியை விட்டு விலகிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கான வாய்ப்புகளை அவங்க உருவாக்கிட்டோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லை அவங்க தலைமையில் ஒரு கூட்டணி உருவாக்கிட்டோம், இல்லை தவெகவோட போய் சேர்ந்துக்கிட்டோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ராமதாஸ் வந்து முதலமைச்சர்கிட்ட வந்து இது எனக்கு கடைசி தேர்தலாக கூட இருக்கலாம்ப்பா அப்படின்னு சொன்ன அந்த விஷயம் வந்து கவனத்தில் வந்து அரசியல் விமர்சகர்கள் மத்தியில் இருக்குது. என்ன செய்யறது, பாவம் ஒரு நல்ல மனுஷன் இப்படி போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி யோசிக்க வச்சிருச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிரிக்கிறத வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, சந்தோஷமாக இருக்குது. நன்றி.